ஹாய் சொந்தங்களே வாங்க. நான் இன்னைக்கு காடை வாங்கி பொரிக்க போகிறேன். ஒரு காடையோட விலை 60 ரூபா. சரிங்களா? இந்த அக்கா இந்தா சுத்தம் பண்ணிட்டாங்க. சரிங்களா சொந்தங்களே?
நாலு பீஸா போடவா?
என்னக்கா நாலாக போடுங்க, பொடியெல்லாம் வெட்டிடாதீங்க, நாலாக போடுங்க.
எப்படி வெட்ட?
அத்தா ரெண்டாக வெட்டாதீங்க, காலெல்லாம் அப்படியே
நாலா வெட்டுனா அப்படித்தானே வரும். இது ரெண்டு, இது ரெண்டு, ரெண்டா போட்டுறவா?
அப்படியே ரெண்டாக குறுக்க போடுங்க. அவ்வளோதான் அவ்வளோதான்,
இதெல்லாம் ரெண்டு.
போதும் போதும். ரெண்டு ரெண்டாக போட்டால் போதும், ரொம்ப பெருசாலாம் போட வேணாம். பாருங்கள் எங்கள் ஏரியாவில் நாட்டுக்கோழி. இந்த கடையில் நாட்டுக்கோழி கோழி கிடைக்கும், ப்ராய்லர் கிடைக்கும், காடை கிடைக்கும், சிக்கன் பொடி, மீன் பொடி எல்லாமே வச்சு பார்த்து இங்கே தான் வந்து வாங்கிட்டு இருக்கேன் நான். நீ வா வாங்குறதுக்கு இந்த கடைக்கு, சரியா? ப்ராய்லர் போடுங்கக்கா ஒரு அரை கிலோ. பாருங்க போடுங்க. பாருங்க மக்களே, எங்கள் ஏரியாவை பாருங்க. கடைக்கு வந்து ஏக்கா பொடி பொடியாக வெட்டுங்கக்கா. லெக் பீஸு சின்னதாக வைங்க, ரொம்ப பெருசாக வைக்காதீங்க.
வச்சிடுறேன்.
பாருங்க. இன்னும் கொஞ்சம் பொடியாக வெட்டுங்க, கொஞ்சம் பொடியாக வெட்டுங்க. வெட்டிடுங்க போதும். பார்த்தீங்களா எங்கள் ஏரியாவை? நல்லா இருக்கா? நல்லா இருந்தால் வாங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. நானும் உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுவேன், சப்போர்ட் பண்ணுவேன், கமெண்ட் பண்ணுவேன், லைக் பண்ணுவேன். சரிங்களா? இது வந்து வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நானும் உங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்ப்பேன். சரிங்களா? தள்ளி விட்டுலாம் பார்க்காதீங்க, அது ரொம்ப தவறு. சும்மா சும்மா வந்து ஒரு கடமைக்காண்டி லைக் கமெண்ட் போடாதீங்க. ஃபுல்லாக வீடியோ பார்க்குறேன்னா அந்த வீடியோவில் லைக் கமெண்ட் கொடுங்க, அதுதான் எல்லாத்துக்குமே நல்லது. சரிங்களா? நான்லாம் 4 நிமிஷம் வீடியோ 3 நிமிஷம் வீடியோவாக இருந்தாலும் முழுசாக பார்ப்பேன். ஏன்னா மனசாட்சிக்கு பயந்து வாழணும். இங்கே பாருங்கள், நாய் நாய் பாருங்களேன் அப்படியே நிற்கிது. என்னப்பா செய்ய சொல்கிறீங்க? என்னது இந்த காசு தரேப்பா, இருங்க. புனித பிராய்லர் நாட்டுக்கோழி கடை, காடை கிடைக்கும். பாருங்கள், எல்லாமே இங்கே கிடைக்கும். இங்கே தான் வரணும், வாங்க இனிமேல். சரிங்களா?